தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
அண்ணாமலை வந்து சாதாரணமான பர்சன் கிடையாது, ஒரு ஐபிஎஸ் ஆபீசர். இவர் என்ன பண்ணிருக்கணும்? தீர்ப்பு சொல்லப்படுகின்ற நாளை அனௌன்ஸ் பண்றாங்க இல்லையா, அன்னைக்காவது ஃபைல் பண்ணியிருந்தா ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் தீர்ப்பு சொல்லப்படுகிற நேரத்துல கூட ஆர்டர் போடலாம். தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் ஒரு பேசுவது அப்படிங்கிறது, இது ஒரு நான் ஐபிஎஸ் ஆபீசர் பேசியிருந்தா கூட ரைட்டு போடலாம். இவர் இப்போ வந்து பேசுறாரு. இது ஞானசேகரனுக்கு பல தொடர்புகள் இருந்திருக்கலாம், அவன் பேசியிருக்கலாம். இதைத்தான் வந்து சண்முகத்திட்டையும் மா சுப்பிரமணியன் தொடர்புடைய பேசினான்னு உங்களுக்கு தெரியும். அப்ப அந்த வாய்ஸ் கால் உங்கள்ட்ட ஏதாவது இருக்கு? அவன் கால் பண்ணிருக்கலாங்க, அவன் இதைத்தான் பேசினானா அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அது அறிவியல் பூர்வம் நிரூபிக்க முடியுமா உங்களால? சாட்சி கூண்டில் ஏறி பாதிக்கப்பட்ட பெண் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். என்ன விளையாட்டுக்காரி நினைச்சிட்டு இருக்கீங்க? சினிமா ட்ரையல் நினைச்சிட்டு இருக்கீங்களா? சினிமா வழக்கு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அவர் அப்படி நினைச்சிட்டு இருக்காரு ஐபிஎஸ் ஆபீசர். விசாரணை சினிமா நடக்கிற மாதிரி நடக்கிறதா, இல்ல கோர்ட்டுங்கிற சினிமாலேயும் டிவிசில வர மாதிரி கோர்ட் நடக்கிறதா? அவங்க டிப்போஸ் பண்ணும் போது இதெல்லாம் சொல்லலையே அப்படின்னா ஒண்ணும் பண்ண முடியாது. இதெல்லாம் விட்டுருங்க. சிபிஐ விசாரணை கேட்டு உங்களது கட்சியை சார்ந்த மோகன்தாஸ் வழக்கு போடுறாரு, அது தள்ளுபடி ஆயிடுச்சு. அதை எடுத்துட்டு நீங்க சுப்ரீம் கோர்ட் சிபிஐ விசாரணை கேட்டிருக்க வேண்டியதானே, அங்க போய் நீங்க எல்லாத்தையும் கொடுத்துருக்க வேண்டியதானே. இப்ப முடிஞ்சு போன விஷயத்துல போய் என்ன பண்ணுவீங்க நீங்க? பாதிக்கப்பட்ட பொண்ணு இருக்கு பாருங்க, விக்டிம். அந்த விக்டிமுடைய சாட்சி தான் வந்து PW1. அந்த ஆண் அவனு வந்து விட்னஸ். இதுல PW203 எதிரியை அடையாளம் காட்டியது இந்த பொண்ணு மட்டும் கிடையாது, அவனும் காட்டிட்டான். அதனால இப்ப அவர் சொல்வது எல்லாம் அரசியல் களத்துல வேணா உங்களுக்கு வந்து சூடா இருக்கும், பட் சட்டத்தின் ஆட்சியின்படி இது இப்ப எஃபெக்ட் இருக்குமா அப்படின்னா.
Singanallur KSG College of Arts and Science, JK College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. UG, PG மற்றும் PhD கோர்ஸ்கள் உள்ளது. BSc Nursing 4 years course, no donation, no capitation. KSG College of Arts and Science, ESI, Singanallur, Coimbatore.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்க நல்லா இருக்கீங்களா சார்?
அப்படியே ஆஸ் யூஷுவல் போயிட்டு இருக்கு brother.
Okay sir, okay sir. இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல வந்து 2 நாளைக்கு முன்னாடி வந்து குற்றவாளி யாரு அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணி ஞானசேகரன் தான் குற்றவாளின்னு சொல்லி அதன் பிறகு இப்போ அவருக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு, 30 ஆண்டு கடுங்காவல் தண்டனை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அபராதமும் விதிச்சிருக்காங்க. ஆனா அதற்கு மாறாக பூதாகரமா ஒரு விஷயத்த அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு வீடியோ மூலியமா வெளியிட்டிருக்காரு.
இன்னைக்கு அதானங்க டாப் ஆஃப் the Tamil Nadu இன்னைக்கு அவர் சொன்னது.
அது ஒரு விஷயம் வெளியிட்டிருக்காரு. அது என்ன சொல்றாரு, எதற்காக அதை சொல்லியிருக்காரு?
அதாவதுங்க, ஒரு வழக்கு அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஒரு புலன் விசாரணை நடத்துறாங்க, குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்றாங்க, நீதிமன்றத்தில் நீங்க தாக்கல் பண்றீங்க. எந்த ஆனரபிள் ஜட்ஜோ அந்த குற்றப்பத்திரிகையை எஃப்ஐஆர்லாம் படிப்பாங்க. நீங்க சொன்ன சார்ஜ் வந்து, அதாவது குற்றம் அந்த சார்ஜ் வந்து ப்ரூவ் ஆயிருக்கா, அது கில்ட்டி இல்லை, அவன் வந்து குற்றத்தன்மைக்கு உடையவனா அப்படிங்கிறத மட்டும்தான் அனலைஸ் பண்ணுவாங்க. அப்படி இருந்தால் அவங்க காக்னிசன்ஸ் எடுத்து நம்பர் பண்ணுவாங்க, சம்மன் அனுப்புவாங்க, ட்ரையல் நடத்துவாங்க. ட்ரையல் நடத்தி அவங்க வந்து ட்ரையலில் எல்லா வாதங்கள்லாம் கேட்டுட்டு அவன் மேலே அரசு தரப்பில், அதாவது போலீஸ் தரப்பில் அந்த வழக்கில் சொல்லப்பட்ட குற்றங்கள் உறுதி செய்யப்பட்டால் தண்டனை கொடுப்பாங்க. இதுதான் வந்து கோர்ட் நடைமுறை. புரியுறதா? இப்ப அண்ணாமலை வந்து இப்ப சொல்லக்கூடிய விஷயங்கள் இவர் என்ன பண்ணியிருக்கணும்? இது ஆரம்பத்திலேயே நான் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தேன். இப்போ ஆனரபிள் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் மைசெல்ஃப் மோகன்தாஸ் வரலட்சுமிலாம் மென்ஷன் பண்ணி இந்த பிஎல் வரும்போதே நான் க்ளீனாக அண்ணாமலை வந்து சாதாரணமான பர்சன் கிடையாது, ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர். அவர் கர்நாடகாவில் பல வழக்குகளை வந்து கையாண்டு புலன் விசாரணை பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்காரு. அவர் தவறு சொல்லக்கூடாது. ஸோ ஒரு புலன் விசாரணை அதிகாரியாக இருக்கக்கூடிய டெப்டி கமிஷனராக இருந்தவர் இவர் என்ன பண்ணியிருக்கணும்? அந்த பாதிக்கப்பட்ட பெண் வீட்டுக்கு இவர் போயிருக்கணும். பொன் ராதாகிருஷ்ணன்லாம் அங்கே தான் இருக்காங்க. அதுக்கு மேலே நான் ஐடென்டிட்டிலாம் சொல்லக்கூடாது. பொன் ராதாகிருஷ்ணனுக்கெல்லாம் தெரியும், அதே புரிஞ்சுக்கணும். நீங்கள் அங்கே போயிருக்கணும், அவங்கள சந்திச்சிருக்கணும். சந்திச்சு என்ன பண்ணியிருக்கணும்? எஃப்ஐஆரை ஆல்டர் பண்ணுங்க அப்படின்னு அவர் புலன் விசாரணை அதிகாரிக்கு டிஜிபிக்கு எல்லாம் பெட்டிஷன் போட்டிருக்கணும். ஆல்டர் பண்ணலையா அதை கோர்ட்டுக்கு அவர் கொண்டு வந்திருக்கணும். சரி, அதை தான் விட்டீங்க. குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணுறாங்க. அப்போ வந்து இவன் தான் குற்றவாளி அப்படின்னு தாக்கல் பண்ணாங்கன்னு எல்லா மீடியாலையும் வருது. ஈவன் தோ இன் கேமராங்கிறது ட்ரையலில் தான் ஆரம்பிக்கிறாங்க. குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணும்போது ஒருவர் தான் குற்றவாளி இல்லையா, சார்மோர் பேர்லாம் அதில் கிடையாது அப்படின்னு தான் வருது. அண்டர்ஸ்டாண்ட்? அப்பயாவது இவர் என்ன பண்ணியிருக்கணும்? அந்த பாதிக்கப்பட்ட பெண் வீட்டுக்கு போயிருக்கணும், பாதிக்கப்பட்ட விக்டிமை வந்து சந்திச்சிருக்கணும். என்ன அதே கோர்ட்டில் அவன் என்ன பண்றா? நான் எந்த தப்புமே பண்ணலை, என்ன டிஸ்சார்ஜ் பண்ணுங்க, இந்த வழக்குலேருந்து விடுவீங்கன்னு பெட்டிஷன் போடுறான். யார் அவன்?
ஞானசேகரன்.
தள்ளுபடி பண்றாங்க. யார்? அயோக்கி ஞானசேகரன். அப்பயாவது என்ன பண்ணிருக்கணும்? இவன் என்னங்க விடுவிக்கிறேன்னு போடுறான், இந்த வழக்கு விசாரணையே சரியில்லை, எந்த ஆதாரங்கள் இருக்கு, டிசிஆர் இருக்கு, அவன் இவன் எல்லாருமே இருக்காங்க, அதுல என்னால் அந்த ஆதாரத்தை திரட்ட முடியும் அப்படின்னு பாதிக்கப்பட்ட பெண் மூலமாக தான் பெட்டிஷன் நீங்க தாக்கல் பண்ண முடியும். இது பொதுநல வழக்கால கொண்டு வர முடியாது. இது வந்து அக்ரீவ்டு, யார் பாதிக்கப்பட்டிருக்கிறாரோ அவர் தான் அதை செய்ய முடியும் இல்லையா? இவர் ஒரு கட்சியோட தலைவராக இருந்தவர், புலன் விசாரணை அதிகாரி, ஐபிஎஸ்ஆ இருந்தவர். அவங்கள சந்திச்சிருக்கணும். அவங்க மூலமா ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுங்க அப்படின்னு ஒரு பெட்டிஷனை போட்டிருந்தா, அதை ஆனரபிள் ஜட்ஜ் வந்து எக்ஸாமின் பண்ணி அதில் மெரிட் இருந்ததுன்னா ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனுக்கு ஆர்டர் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இவர் சொல்லக்கூடிய பாயிண்ட் என்னன்னா, இந்த 16 குற்றச்சாட்டுக்கள்ல ஒரு பெரிய குற்றச்சாட்டு எவிடன்ஸை டெஸ்ட்ராய் பண்ணது, அதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அப்ப ஆதாரங்களை அழித்திருக்கிறான், எந்த ஆதாரங்களை அழித்தான், அதெல்லாம் சரியா இல்லை அப்படின்னு இவர் வந்து ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் கேட்டு பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்கணும். இல்லை தீர்ப்பு சொல்லப்படுகின்ற நாளை அனௌன்ஸ் பண்றாங்க இல்லையா, அன்னைக்காவது இவர் என்ன பண்ணியிருக்கலாம்னா, அந்த பாதிக்கப்பட்ட பெண் மூலமாக கோர்ட்டில் போய் தீர்ப்பு சொல்ல போறீங்க, ஒரு குற்றவாளி தான் ட்ரையல் நடத்திட்டீங்க, இவர் ஏதோ வச்சிட்டு இருக்காரு annamalai ips அப்படின்னு அன்னைக்காவது நீங்க கோர்ட்ல போய் நீங்க ஒரு பெட்டிஷனை ஃபைல் பண்ணியிருந்தா ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் தீர்ப்பு சொல்லப்படுகிற நேரத்தில் கூட ஆர்டர் போடலாம். சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. ட்ரையெல்லாம் நடத்தி ஜட்ஜ்மெண்ட் ப்ரொனவுன்ஸ் பண்ற நேரத்தில் கூட போய் இல்லை இதுல இன்னும் இருக்குதுல்ல, இது சரியான விசாரிக்கப்படலை அப்படின்னு நீங்க உங்கள்கிட்ட ஆதாரங்கள் சிமெண்டட் எவிடன்ஸ் தான் நீங்க போய் போட்டிருக்கலாம். அவனை உண்மை கண்டறிய சோதனைக்கு அனுப்புங்கிற பெட்டிஷனும் போட்டிருக்கலாம். அதெல்லாம் இவர் பண்ணல. அண்டர்ஸ்டாண்ட்? அதெல்லாம் அப்பயே பண்ணியிருக்கணும். ஏன்னா இவர் வந்து ஏடிஎம்கேல வந்து பெட்டிஷன் ஃபைல் பண்றாங்க, சிபிஐ விசாரணை கேட்குறாங்க, தள்ளுபடி. மோகன்தாஸ் பெட்டிஷன் போடுறாரு, தள்ளுபடி. நான் ஆர்கியூ பண்றேன், காம்பன்சேஷன், அந்த ப்ரொடெக்ஷன், அந்த ஃபீ வைவல் இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு ஆர்டர் போடுறாங்க. அப்போ நான் அவங்கள்ட்ட சொல்கிறேன், நீங்கள் கேட்ட ப்ரேயர் என்ன? இந்த வழக்கை தமிழக போலீசார் விசாரித்தால் சரியாக இருக்காது. ஏன்னா அப்போ உங்களுக்கு பாயிண்ட்ஸ் என்ன? ஒருவர் தான் அப்படின்னு ஒரு நாள்லயே வந்து இவர் சொல்லிட்டாரு. யாரு? Madras commissioner of police Arun IPS. அப்புறம் அவனை ரிலீஸ் பண்ணுறாங்க, மறுபடியும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. சரியான கோணத்தில் விசாரணை நடக்கலை, எஃப்ஐஆர் ரிலீஸ் ஆயிடுச்சு, ஐடென்டிட்டி அடையாளம்லாம் தெரிய வந்தால் அப்புறம் யார் பாதிக்கப்பட்ட பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, பயந்து தானே யாரும் வரமாட்டாங்கல்ல அப்படின்லாம் பாயிண்ட்ஸ்லாம் வைக்கிறீங்க. இதெல்லாம் மெட்ராஸ் ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ்லேயே இருக்குது இந்த பொதுநல வழக்கில். அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? அந்த மோகன்தாஸ் வந்து பிஜேபியில் தான் இருக்கார். பிரதர் அட்வொகேட் சகோதர வழக்கறிஞர் மோகன்தாஸ் வந்து பிஜேபியில் தான் இருக்கார். அப்போ அவர்கிட்ட ஒரு வக்காலத்து வாய்ப்பு இதே அப்போ தலைவர் இவர் தான், நயினார் நாகேந்திரன் பிரதர் கிடையாது. இவர் என்ன பண்ணியிருக்கணும்? மோகன்தாஸ் வக்காலத்தை வாங்கிட்டு போய் சுப்ரீம் கோர்ட்ல சிபிஐக்கு கேட்டிருக்கணும். இதெல்லாம் எதுவுமே பண்ணாம, அதாவதுங்க ஒன்று வச்சுங்க, அதாவது நல்ல ஞாபகம் வச்சுங்க பிரதர், எக்ஸ்பர்ட்ஸ் செய்யக்கூடிய விஷயங்கள் வேறு, நாலேஜ் ஆஃப் லால உள்ளவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் வேறு, அந்த ஃபீல்டில் ஸ்பெஷல் நாலேஜ் செய்கிறவங்க அவங்களுடைய ஆக்ஷன்ஸ் வேறு. இதான் வந்து இதனால தான் எங்களை வந்து ஸ்பெஷல் கிளாஸஸ்ன்னு வச்சுருக்காங்க. புரியுறதா? இவர் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்துட்டு சாதாரண ஒரு கேர் ஆஃப் அரசியல்வாதி மாதிரி இப்போ கொண்டு போறாரு அப்படின்னா யார் அதை ஒத்துப்பாங்க?
ஆனா அவர் சொல்ற விஷயங்கள்
விஷயங்கள் ரைட்டு. இது நீங்க வந்து ஐபிஎஸ் இல்லாம ஒரு சாதாரண அரசியல்வாதி பேசினா பரவாயில்ல, ரைட், காத்து வாக்கில் புலம்பிட்டு போறான் அப்படின்ட்டு விட்டு போயிடலாம். இவருக்கு வந்து ஐபிஎஸ் ட்ரைனிங் எங்கள் நேஷனல் போலீஸ் அகாடமி ஹைதராபாத்தில் நான் அங்கே இன்ஸ்ட்ரக்டராக இருந்திருக்கேன், இமெரிட்டஸ் ப்ரொஃபஸராக. எங்கள் ஐபிஎஸ்க்கு நானும் கிளாஸ் எடுத்திருக்கேன். அந்த இடத்துல இருந்து இருக்கும்போதே இவருக்கு ஐபிசி, சிஆர்பிசி, எவிடன்ஸ் எல்லாம் டீச் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஏஎஸ்பி அப்பாயின்ட் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் வந்து ASP, assistant superintendent of police. அங்கே தான் வந்து இருக்கிற ஏட்டும் அவங்கெல்லாம் கற்றுக் கொடுப்பாங்க இவங்களுக்கு, எது எஃப்ஐஆர்னா என்ன அதெல்லாம். ஏஎஸ்பியாக இருக்கும்போது எஃப்ஐஆரில் புலன் விசாரணை அதே ஐபிஎஸ்சி வருவாங்க ட்ரைனிங்கில். அதுக்கப்புறம் டெப்டி கமிஷனர். இப்படிலாம் பல நிலைகளை கடந்து நீங்கள் பல வழக்கில் சந்திச்சோம். உங்களுக்கு வந்து சட்டம் தெரியாதா? நீதிமன்ற பரிபாலனம் தெரியாதா? நீதிமன்ற நடவடிக்கைகள் தெரியாதா? ஸோ நீங்கள் பண்ணிய தப்பு என்ன? இதெல்லாம் விட்டுருங்க. சிபிஐ விசாரணை கேட்டு உங்களது கட்சியை சார்ந்த மோகன்தாஸ் வழக்கு போடுறார், அது தள்ளுபடி ஆயிடுச்சு. அதை எடுத்துட்டு நீங்கள் சுப்ரீம் கோர்ட் சிபிஐ விசாரணை கேட்டிருக்க வேண்டியதானே? அங்கே போய் நீங்கள் எல்லாத்தையும் கொடுத்துருக்க வேண்டியதானே?
அப்ப இப்ப பண்ணதை அப்ப பண்ணியிருந்தா நமக்கு இன்னுமே
இப்போ முடிஞ்சு போன விஷயத்துல போய் என்ன பண்ணுவீங்க நீங்கள்? இப்போ ஈவன் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் அப்பீலில் கூட இவர் போனார்னா அப்போ என்ன கேட்பாங்கன்னா, இந்த பாதிக்கப்பட்ட பொண்ணு இருக்கு பாருங்க, விக்டிம், அந்த விக்டிமுடைய சாட்சி தான் வந்து PW1, அதான் ப்ராசிக்யூட்டர். அவங்க பேர் ப்ராசிக்யூட்டரிக்ஸ் அப்படின்னு போனாங்க எங்கள் லாங்குவேஜில். PW1 அரசு தரப்பு சாட்சி 1, LW1 அவங்க தான். அவங்க டிப்போஸ் பண்ணும்போது இதெல்லாம் சொல்லலையே அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்பீல கூட போய் எதுவும் பண்ண முடியாது. அப்பீல் அப்படிங்கிறது வந்து ரீட்ரையல், ரீ எக்ஸாம் பண்ண முடியாது. அதாவது இந்த வழக்கில் தன்மையில வந்து உங்களுக்கு சரியான தீர்ப்பு கீழ்கோர்ட்டு வழங்கலை அப்படின்னு நினைச்சா ஹைகோர்ட் வந்து தண்டனையே மாற்றலாம், விடுதலையே தண்டனையாக்கலாம், தண்டனையே விடுதலையாக்கலாம், தண்டனையை அதிகப்படுத்தலாம், தண்டனையை குறைக்கலாம். இதுதான் ஆனரபிள் ஹைகோர்ட்டுடைய ரிவிஷனல் அண்ட் அப்பீல் பவர்ஸ்.
இப்போ இதுல வந்து
அதனால இப்போ ஒண்ணுமே இல்லை, பாதிக்கப்பட்ட பெண் இப்பயாவது போய் சாகும் வரை ஆயுள் தண்டனை கொடுங்க, 3 கவுண்ட் 30 வருஷம் தான் கொடுத்துருக்காங்க, 10 இயர்ஸ் தான் இருக்கு, 3 கவுண்ட்ஸ்னால 30 இயர்ஸ் அப்படின்னு பெட்டிஷன் போட்டால் தான் ஹைகோர்ட்ல வந்து சாகும் வரை அவன் ஆயுள் தண்டனை அனுபவிக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவது மாற்றம் நிகழலாம்.
மாடிஃபை ஆகலாம், கம்யூட் ஆக, மாடிஃபை கம்யூட் கூட கிடையாது, கம்யூட் குறைக்கிறது, தண்டனையை குறைக்கிறது. அது அந்த பொண்ணு பண்ணுமான்னு நமக்கு தெரியாது. அதனால இப்ப அவர் சொல்வது எல்லாம் அரசியல் களத்துல வேணா உங்களுக்கு வந்து சூடா இருக்கும். பட் சட்டத்தின் ஆட்சியின்படி, சட்டத்தின்படி இது இப்ப எஃபெக்ட் இருக்குமா அப்படின்னா இருக்கவே இருக்காது. ஏன்னா இவருக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. என்ன சான்ஸ் தெரியுமா? இந்த ஞானசேகர அப்பீல் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஃபைல் பண்றான். அது டெஃபினட்டாக டிஸ்மிஸ் தான் ஆகும். அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு டெஃபினட்டாக அவன் போவான். அங்கே போனால் அங்கே வந்து ப்ரொவிஷன் இருக்கு, ப்ரொவிஷன் கிடையாது. இந்திய குடிமக்கள் நம்ம யார் வந்து இதில் இந்த தீர்ப்பில் பாதிக்கப்பட்டாலும் நம்ம வந்து ஒரு பெட்டிஷன் போடலாம். நான் அதனால் பாதிக்கப்பட்டிருக்கேன், எனக்கு இந்த மாதிரி சோன் சோ சோன் சோ எல்லாம் இருக்குது, அதனால் விசாரணை சரியாக நடத்தலை, சில பேரை விட்டுட்டாங்க, சில நடுவில் சில பக்கங்களை காணோம் அப்படிங்கிற மாதிரி நடுவில் பக்கத்தை காணோம், இப்போ பக்கத்தை நான் கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு அங்கே வந்து அன் அப்ளிகேஷன் ஃபார் இன்டர்வென்ஷனோ இல்லை an application for filing seeking permission to file எஸ்எல்பின்னு ஒரு பெட்டிஷனை போட்டு அங்கே வேணால் அவர் பண்ணலாம். இதெல்லாம் அவர் பண்ணுவாரான்னு நமக்கு தெரியாது. அதனால் தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் அவர் பேசுவது அப்படிங்கிறது யாராலையும் மற்றவங்க ஏற்றுப்பாங்க, மற்றவங்க வந்து வழிபோக்குன்னு ஏற்றுக்கொள்வான், மற்ற அரசியல் கட்சிக்காரன் ஏற்றுப்பான், எங்களை மாதிரி சட்ட நிபுணர்கள் சட்ட வல்லுநர்கள் நாங்கள் ஏற்றுக்க முடியாது. அது என்ன எங்களுக்கு பெரிய வருத்தமாக இருக்குன்னா, இது ஒரு நான் ஐபிஎஸ் ஆஃபீஸர் பேசியிருந்தா கூட ரைட்டு போகலாம். இவர் இப்போ வந்து பேசுறாரு இது.
இப்போ இந்த புலன் விசாரணை ஆய்வு அப்படிங்கிறதுலே வந்துட்டு மெயினா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா,
அம்மா எப்ப நீங்க சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணதுக்கு முன்னாடி பேசியிருக்கணும், குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணதுக்கு அப்புறமா பேசியிருக்கணும், ட்ரையல் நடத்தும் போதாவது நீ கொண்டு வந்திருக்கணும், தீர்ப்பு அன்னைக்காவது பேசியிருக்கணும். எல்லாம் முடியும் தீர்ப்பு வந்ததுக்கு பேசி என்ன பிரயோஜனம்?
பிரயோஜனம்ன்றதை தாண்டி சார், நம்ம இந்த விஷயத்துல அவர் வந்து குறிப்பிட்டு பேசின ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, 24ஆம் தேதி நைட்டு நடந்த ஒரு விஷயங்கள் அப்படின்றது.
எல்லாம் கரெக்டுங்க. இதெல்லாம் நீங்க வந்து நீங்க எல்லாம் பார்த்தா வைக்கீங்க, கோர்ட்ல வந்து நீங்க சொல்லிருக்க வேண்டியதானே, பாதிக்கப்பட்ட மூலமா பெட்டிஷன் போட்டுக்க வேண்டியதானே, ஏங்க நீங்க போடல? என்ன விளையாட்டுக்காரி நினைச்சிட்டு இருக்கீங்க? சினிமா ட்ரையல் நினைச்சிட்டு இருக்கீங்களா? சினிமா வழக்கு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அவர் அப்படி நினைச்சிட்டு இருக்காரு ஐபிஎஸ் ஆபீசர். புலன் விசாரணை சினிமா நடக்கிற மாதிரி நடக்கிறதா, இல்ல கோர்ட்டுங்கிற சினிமாலேயும் டிவிசியில் வர மாதிரி கோர்ட் நடக்கிறதா? நான் சொன்ன மாதிரி பண்ணியிருந்தாருன்னா உண்மையை கண்டுபிடிச்சிடும். இது வந்து லேட்டு, இப்போ வந்து நீங்க ஒன்றும் பண்ண முடியாது, ஹைகோர்ட்லயும் பண்ண முடியாது. ஏன்னா அந்த பொண்ணு வந்து டிபோசிஷன் கொடுத்துருக்கு, புரியுதா? சாட்சி கூண்டில் ஏறி பாதிக்கப்பட்ட பெண் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார், புரியுறதா? எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறமும் அந்த ட்ரையல் கோர்ட் இருக்கு பாருங்க, அவங்க 164 ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க பிரமாண வாக்குமூலம். அதுதான் வந்து நிற்கும்.
இப்போ இதுல சாட்சியங்களை அழிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு முக்கியமா பார்க்கப்படுது இல்லை சார். ஸோ இந்த சாட்சியங்களை அழிக்கிறதுக்கு உதவி செஞ்சவங்க இவங்க அப்படின்றதான் அவர் மெயினா கோட் பண்றதே.
அதை நீங்க இப்ப கோட் பண்ணி பிரயோஜனம் இல்லைங்கன்னு சொல்றேன் நான் தான்.
இப்போ
இப்ப முடிஞ்சு போச்சுங்க, குழி தோண்டி புதைக்கப்பட்ட தீர்ப்பு வந்தாச்சு.
சார் இன்கேஸ் வந்து இது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு அப்படின்னா
இவர் நான் சொன்ன மாதிரி இவர் போனாருன்னா ஏதாவது பண்ணலாம்.
அதுதான் சார். இப்போ அந்த ரெமெடியில பார்க்கும்போது இவங்க சொன்ன இவர் கோட் பண்ணி பேசினா
இவர் என்ன இருக்கோ அத்தனை எவிடன்ஸையும் எங்க போட்டு என்ன இவனை விட்டுருங்க, மறுபடியும் இந்த வழக்கை சுப்ரீம் கோர்ட் ஆர்டிகல் 142 வந்து தோண்டி எடுத்து மறு விசாரணை செய்ய உத்தரவிடலாம் சிபிஐக்கு. அந்த அதிகாரம் ஆனவர்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு மட்டும்தான் இருக்கு. மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு இருக்கு 520 BNSSல. அங்க இவர் பெட்டிஷன் போட முடியாது. யாரு போடலாம்? பாதிக்கப்பட்ட பெண். ஆனா பாதிக்கப்பட்ட பெண் வந்து உங்களுக்கு அவருடைய அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய வாக்குமூலத்தில் சொல்லியிருந்தா தான் போட முடியும். அந்த வாக்குமூலத்தை சொல்லலைன்னா அவங்களும் போட முடியும்.
ஓகே சார், இப்போ இதை வந்துட்டு நம்ம வந்து இது வரைக்கும் பேசினது இது வந்து இவர் சொன்னதுங்கிறது உபயோகரமா இருக்குமா இல்லையா அப்படின்ற மாதிரி நம்ம பேசிக்கிறோம்.
இது உபயோகம் இல்லைங்க, இப்போ ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ இல்லை அப்படின்றப்போ
இது வந்து ஜஸ்ட் ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சி, இல்லை அரசியலில் வந்து ஒரு புரட்சியை உண்டு பண்ணணும், இல்லை அரசியலில் வந்து ஒரு சார்ந்த கட்சியை வந்து நீங்கள் காயப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுதே ஒழிய
ஸோ இது வந்து ஒரு சார்பா வந்துட்டு ஒரு கட்சியின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பை வந்துட்டு காட்டுவதற்காக போடப்படக்கூடிய ஒரு நாடகம் அப்படின்றீங்களா இதை?
நாடகம் நான் சொல்ல, அவர் தான் எவிடன்ஸ் வச்சிருக்காரு.
இப்போ இன்கேஸ் ஸோ இப்போ வந்துட்டு இந்த எவிடன்ஸை நம்ம
முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னங்க பண்ணுவீங்க நீங்க?
கரெக்ட் சார், நீங்க சொன்னது வந்துட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது.
சட்டத்தில் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, இவரால் எதுவும் பண்ண முடியாது.
ஓகே சார்.
இப்ப பாதிக்கப்பட்ட பெண் நான் மறுபடியும் மறுபடியும் திருப்பி சொல்றேன், அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, டிபாசிட் பண்ணியிருக்காங்க.
ம்,
டிப்போசிஷன் பேரு. அரசு தரப்பு ஒன்று சாட்சியா அவங்க வாக்குமூலம் கோர்ட்டில் கொடுத்துருக்காங்க. அந்த வாக்குமூலத்தில் இதெல்லாம் சொல்லியிருந்தாதான் வந்து இன்னும் ஒரு ரெமெடி வந்து அவருக்கு இருக்கு. என்ன ரெமெடி அப்படின்னா, Delhi special police establishment act 1946 அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கு.
என்னது சார்?
அந்த சட்டத்தின்படி தான் சிபிஐ என்ற அமைப்பு இயங்குகிறது. சிபிஐ வந்து இந்த மாதிரி விவகாரத்தில் தன்னிச்சையாக வந்து அவங்க வந்து ஷியோமோட்டோ இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கு ரைட்ஸ் இருக்கு.
சுமோட்டோ.
ஆமாம், ஷியோமோட்டோ. ஆனால் ஒரு வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டது அப்படின்னா ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் வந்து சிபிஐ பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னு அந்த பல தீர்ப்புகள் படி பண்ண முடியாது. இப்போ அந்த ஆப்ஷன், அந்த டோர் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. அதனால் பாதிக்கப்பட்ட பெண்ணை அவர் சந்திச்சிருக்கணும். ஏன்னா அந்த பொண்ணுக்கு எதுவும் தெரியாது. ஏங்க, ஒரு லேடி ஒரு ஆண் நண்பரோடு போகிறா, அவன் அடித்து விரட்டுறான். அந்த ஆண் நண்பருடைய சாட்சி என்ன உங்களுக்கு தெரியுமா? அவனு வந்து விட்னஸ் இதில் PW 203 அவன் என்ன கொடுத்தான் உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியுமா? அவன் தான் மெயின் விட்னஸ் அங்கே. அவன் தான் அவனை பார்த்துருக்கான். எதிரியை அடையாளம் காட்டியது அந்த பொண்ணு மட்டும் கிடையாது, அவனும் காட்டியிருக்கான். ஆஜர் எதிரியை உனக்கு தெரியுமான்னு கேட்பாங்க. ஆஜர் எதிரி சம்பவத்தின் போது இருந்தாரா? ஆஜர் எதிரி இந்த வேலையை பண்ணாரா? பாலியல் வன்கொடுமை எல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்பான். சீஃப்ல ஆஜர் எதிரி அவன் கை காட்டியிருப்பான்.
புரியுதா? அப்போ ரிங்டோன் வருது, ஏர்பிளேன் மோடில் இருக்குது, இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ எனக்கு என்ன ஒரு பெரிய ஒரு பெருத்த கொஷின் நீங்கள் ரைஸ் ஆகுதுன்னா, இவனுடைய ஃபோனை வந்து தடய அறிவியலுக்கு அனுப்புகிறாங்க. தமிழக தடய அறிவியல் துறைங்கிறது டாக்டர் ப்ரொஃபஸர் சந்திரசேகர் தலைமையில் இருந்த, இப்போ ரிட்டையர் ஆகிருப்பார்னு நினைக்கிறேன், ஒரு பெரிய சவாலான ஒரு வழக்குகளெல்லாம் கையாண்ட இந்தியாவிலேயே வந்து புகழ்பெற்ற தடய அறிவியல் துறை அப்படின்னா அது நம்ம Tamil Nadu forensic science laboratory and Kerala forensic science laboratory ரெண்டும் தான் வந்து பல வழக்குகளை வந்து கையாண்டிருக்காங்க. தடவேறியில் அக்கு வேறு ஆணி வேறு அலசுறாங்க. அலசி அதில் உள்ள கான்டாக்ட்ஸு, இவன் சோஷியல் மீடியாவில் பண்ண கான்டாக்ட்ஸ் எல்லாத்தையும் மெசேஜ் அலர்ட் எல்லாத்தையும் எடுக்கிறாங்க. எடுத்து டாக்குமெண்ட்ஸாக பல பக்கங்களுக்கு 100 பக்கங்களுக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, தடய அறிவியலில் ஏர்டெல் ஃபோன் ஒரு சிம்மு, ஏர்டெல் சிம்முங்கிறதுனால அந்த ஏர்டெல் நோடல் ஆஃபீஸரையே கூப்பிடுறாங்க. அவனே அந்த நோடல் ஆஃபீஸரையே கூப்பிட்டு நோடல் ஆஃபீஸர் சாட்சியமும் அங்கே பதிவாயிருக்கு. ஸோ இந்த வழக்கில் இவன் ஃபோன் தான் வந்து மெயின். அதை தடய அறிவியல் மூலமாக ஆதாரப்பூர்வமாக யார் அந்த ஃபோனை வந்து எக்ஸாமின் பண்ணாரோ, யார் வந்து ஒப்பீனியன், அவரே வந்து சாட்சி இருக்கார். ஸோ ஞானசேகரனுக்கு பல தொடர்புகள் இருந்திருக்கலாம், அவன் பேசியிருக்கலாம், யாரோடய பேசியிருக்கலாம். இதைத்தான் வந்து சண்முகத்திட்டையும் மா சுப்பிரமணியன் தொடர்புடைய பேசினான்னு உங்களுக்கு தெரியுமா? அப்ப அந்த வாய்ஸ் கால் உங்கள்கிட்ட ஏதாவது இருக்கா? அவன் கால் பண்ணியிருக்கலாங்க.
ஜஸ்ட் because வந்து ஒரு
எதை பத்தி பேசினா உங்களுக்கு தெரியுமா? அவன் கால் லாகில் இருந்திருக்கலாம். ஆஃப்டர் this அவன் இதைத்தான் பேசினானா அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அது அறிவியல் பூர்வம் நிரூபிக்க முடியுமா உங்களால? தொடர்புகள் இருக்கலாம். ட்ரையல் கோர்ட் மகிழா நீதிமன்ற ஜட்ஜ் ஸ்ரீமதி ராஜலட்சுமி அவர்கள் வந்து நான் திருப்தி அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க தான் சாட்டிஸ்ஃபை ஆகணும், இவர் சாட்டிஸ்ஃபை போய் நம்ம புரியுதா? இதை மறுபடியும் நீங்கள் கலரணும், தோண்டி பேண்டமோனியன் பாக்ஸ் மாதிரி கொண்டு வரணும்னா பாதிக்கப்பட்ட பெண் தான் செய்ய முடியும்.
நன்றி sir.
Thank you.
Singanallur KSG College of Arts and சயின்ஸில் JK College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. Single parent, merit and sports ஸ்காலர்ஷிப்ஸும் உண்டு. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியுடன் பஸ் வசதியும் உண்டு. KSG College of Arts and Science, ESI, Singanallur, Coimbatore.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.